ஐயா உங்க கஷ்டம் நீங்கன்னா நான் ஒரு வழி சொல்றேன் செய்றீங்களான்னாரு. என்னங்க ஐயா செய்யணும்னு, தினம் சிவாயனம்னு சொல்லிட்டு சாப்பிடுங்கன்னாரு. அவர் கைக்கோல் முதலியார், கொஞ்ச நேரம் இறங்கினா கூட வேலை கட்டணும். ஆகினால் அவர் என்ன பண்ணாரு, என்னால இந்த சாமி எல்லாம் கும்பிட்டு இருக்க முடியாது, வேற என்ன ஐடியா சொல்லுனாரு. சரி தினம் திருநீர் இட்டுட்டு சாப்பிடுவேன், அது கூட என்னால முடியாது, வருவாங்க அப்படியே தறியிலே நான் சாப்பிடுவேன், அதுக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. திருநீர் இட்டவங்களை பார்த்துட்டாவது சாப்பிடுறியா, இது கொஞ்சம் எளிமையா இருக்குது, இது ஒன்னா ஒத்துக்கிறேன்ட்டாரு அவரு. அப்போ அவர் எதை வச்சு சொன்னார்னா, அவர் வீட்டுக்கு எதிரிலே ஒரு கொயவன் ஒருத்தர் இருக்கிறார், கொசவன். அவர் என்ன பண்ணாரு, அந்த திருநீர் தினம் தரிப்பாருன்ற ஒரு தைரியத்தினால அவரை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு ஒத்துக்கிட்டாரு. தினம் இதை பார்த்துட்டு பார்த்துட்டு சாப்பிட்டாரு சொன்ன வாக்குக்கு. அன்னைக்கு அவர் மண் எடுக்க போயிட்டாரு, உழ மண்ணு. அட இவனை நம்பி இந்த வார்த்தை விட்டா இவன் எங்க போனான்னு தெரியல, நம்ம இப்ப பசி எடுக்குது நான் என்ன பண்றது, பார்த்துட்டு வந்து சாப்பிடணுமேனுட்டு அவன் எங்க போய்க்கிறான்னு வீட்டுல போய் கேட்டாரு. அவர் மண் எடுக்க போயிட்டாருன்னா இவர் வேகமா ஓடுறாரு பசியில, அவனை பார்த்துட்டு வந்து சாப்பிடலான்னு. அவன் என்ன பண்றான், மண் எடுத்துக்கும் போது வெட்ட வெட்ட ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு தேடினா புதையல் கிடைச்சிக்குது. அடடே யாரும் பார்க்க கூடாதுன்னு சந்திரி பண்ணாம தூக்குற நேரம் பார்த்து இவன் போய் அங்க நின்னு அவன் முகத்தை மட்டும் பார்த்தான்.
பார்த்துட்டே பார்த்து
இவன் என்ன பண்ணா, முகத்தை மட்டும் பார்த்துட்டு ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு வந்துட்டான். இவன் எதை பார்த்தான்னு சொல்லல. வந்தாரு இவரு, சாப்பாடு நல்லா உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துட்டார் தறியில எப்போதும் போல. நான் யாரும் பார்க்கலன்னு பார்த்தா இவன் வேற பார்த்துட்டு போயிட்டான்னு அவன் பார்த்தது முகத்தை, திருநீரிட்ட முகத்தை. அவன் என்ன பண்ணா வந்து, எப்பா நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, இந்த பதில் வீணா போயிடும், இதுல பாதி உனக்கு தரேன் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டான். முகத்தை, திருநீரிட்ட முகத்தை பார்த்ததுக்கே பாதி கிடைச்சா நீங்க இட்டா எவ்வளவு கிடைக்கும்னு யோசிச்சுக்கங்க.
சிவாய சிவாய.